என்னுடைய திருமண வீடுகளை எடுத்துக்கொண்டார். இந்த திருமண காரியங்களில் எது ஆகுமானது, எது தடுக்கப்பட்டது? ஒரு காலத்திலே தாலி கட்டுகிற வழமை எங்களிடத்தில் இருந்தது. மாப்பிள்ளை பெண்ணுக்கு தாலி கட்டி விடுகிற ஒரு கலாச்சாரம், இந்துக்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய சமுதாயத்தில் நிறைந்திருந்தது. அது சம்பந்தமாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணினோம். அது இப்பொழுது மாறி ஏதாவது ஒரு தங்க நகையை, மாலையை மகராக கொடுக்கிற ஒரு கலாச்சாரம், அதை கொண்டு போய் மாப்பிள்ளை கொடுத்தவுடன் மதனிமார் அல்லது அங்கிருக்கிற யாராவது பொண்ணுடைய கழுத்திலே போட்டு விடுகிற ஒரு விஷயம் உருவாகி இருக்கிறது. மகர் என்பது ஒரு இபாதத், ஒரு சுன்னா. வஆத்துன் நிசாஅ சதுகாத்திஹின்ன நிஹ்லா, உங்களுடைய பெண்களுக்கு நீங்கள் அவர்களுடைய மனக்கொடையை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிற ஒரு கட்டளை அது. எனவே அது இபாதத், அல்லாஹ்வுடைய கட்டளை. இபாதத் எப்படி இருக்க வேண்டும்? நான் ஆரம்பத்திலே சொன்ன முதலாவது சட்டம் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அனுமதித்த விதத்தில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகராக கொடுப்பதற்கு தங்கத்தை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்களா, அல்லது ரசூலுல்லாஹ் தங்கத்தை தான் கொடுத்தார்களா என்று பார்த்தால் அப்படியான எந்த ஆதாரங்களும் கிடையாது. இரண்டாவது, மகர் யாரிடத்தில் கொடுக்கப்பட வேண்டும்? மகர் வலிகாரனிடத்தில் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு பெண்ணினுடைய தந்தையிடத்தில் அல்லது அந்த தந்தைக்கு சமமாக இருக்கிற ஒரு வழிகாரனிடத்தில் தான் மகர் கொடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய சமுதாயம் என்ன செய்கிறோம்? மதனிமாரிடத்திலே அல்லது அந்த மணவரையிலே இருப்பவர்களிடத்திலே கொண்டு போய் கொடுக்கிறோம். கொடுத்ததும் மகரை கொண்டு போய் கழுத்திலே போட்டு விடுகிற ஒரு கலாச்சாரம். இது மார்க்கத்தில் உள்ள விஷயமா என்று கேட்டால் கிடையாது. ஒரு இபாதத்தை இபாதத்தாக செய்ய வேண்டும். தொழுகிறேன், தொழுகை அல்லாஹ் சொன்ன கட்டளை என்றால் அதே குர்ஆனில் தான் மகர் கொடுக்கிற கட்டளையும் வருகிறது. தொழுகை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் பார்த்து பார்த்து செய்கிறேனோ தொழுகிறேனோ அதே போலதான் மகரையும் நான் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். ஆனால் நான் இங்கு ஒரு வகையான பிடிக்குள் மாட்டிக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறோம். மகர் என்றால் இத்தனை பவுன் கொடுக்க வேண்டும், இந்த நகை கொடுக்க வேண்டும், மாலை கொடுக்க வேண்டும், அதை கொண்டு போய் போட்டு விட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். திருமணம் என்பது ஒரு இபாதத். அந்நிகாஹு மின் சுன்னதி, திருமணம் என்னுடைய வழிமுறை என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்ப சுன்னத்தி என்றால் ஒரு சுன்னத்தான தொழுகை, ஒரு சுன்னத்தான நோன்பு, ஒரு சுன்னத்தான இபாதத் எப்படி இருக்கிறதோ அப்படி இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளில் ரசூலுல்லாஹ் அவருடைய மகள்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள், அவருடைய நெருங்கிய உறவினர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள், நெருங்கிய தோழர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். எங்காவது ஒரு இடத்தில் அடையாளம் போட்டார்களா? எங்காவது ஒரு இடத்தில் மதுரங்கி போட்டார்களா? எங்காவது ஒரு இடத்தில் இதெல்லாம் சுமந்து கொண்டு போனார்களா?